டெரஸில் வைக்கிற மாதிரி செடிகள் சொல்லுங்கள், இப்போயே காய்கள் வைக்கிற மாதிரி செடிகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டே டு டே எனக்கு அப்டேட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றுறது பிரச்சனையாக இருக்குமே தவிர, ஆனால் எல்லா பூக்களும் எல்லா பழங்களும் உங்களுக்கு வெயில் காலத்தில் அருமையாக கொடுக்கும். சீசன் எடுத்தீங்கன்னா சம்மர் சீசனில் தான் நீங்கள் எடுத்துக்கோங்க, யோசிச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டான முக்கனி மாப்பழா வாழை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு மாங்காவும் இதே சீசனில் தான் வரும், பலாவும் இதே சீசனில் தான் வரும். ஸோ ரொம்ப டேஸ்டியான ரேர் கலெக்ஷன்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமும் உங்களுக்கு இந்த சீசனில் தான் பூக்கள் வச்சு காய்கள் வைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டெரஸ் கார்டனிங் சீரீஸில் நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்வீட் அம்பலம் செடி தான். இதை பற்றி நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இல்லை டீட்டெயில்டாக வேணும்னு கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் அம்பலம்ன்றது ஒரு ஃப்ரூட் வெரைட்டி, பேர்லேயே ஸ்வீட்டுன்னு இருக்கிறதுனால இது அஃப்கோர்ஸ் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ இதோட ஷேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் தான் இருக்கக்கூடியது, இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு க்ரீனாக இருக்கும் போது, இப்படியே இருக்கும் போதே நம்ம பறித்து சாப்பிட்றலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. இது வந்து உங்களுக்கு நல்லா பழுக்கணும். பழுத்த பழம் வந்து இந்த மாதிரி கலரில் தான் உங்களுக்கு இருக்கும், எல்லோ கலரில், பல்பி எல்லோ கலரில் உங்களுக்கு மாறி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். இதுக்குள்ளே ஒரு விதை நீட்டாக இருக்கும், அந்த விதையை நீங்கள் தூக்கி தூர போட்டுடலாம். நீங்கள் ஃப்ளஷ்ஷை மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்ப்ரெல்லா ஃப்ரூட்டுன்னு கூட சொல்கிறாங்க. இது கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்கள் வைக்கக்கூடியது. காய்கள் வைக்கும் போது அந்த பிரான்ச்சஸில் உங்களுக்கு லீஃப் இருக்காது, அடியில் லீஃப் இருக்கும், ஆனால் அந்த பிரான்ச்சஸில் லீஃப் இருக்காது. காய்கள் நல்லா வெயிட்டாகவே ரொம்ப சத்தாகவே இருக்கும். எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு தான். நான் வச்சுருக்க ஒரு 8 kg cover இது. இதுலேயே உங்களுக்கு ஃப்ரூட் வச்சுருக்கு. அப்போ யோசிச்சுக்கோங்க, மாடியில் வச்சா ஃப்ரூட் வைக்குமா வைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இது சீசனலுக்கு தான். ஸோ சம்மர் சீசனில் உங்களுக்கு சூப்பராக வைக்கக்கூடியது. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து 3 to 4 பழங்கள் கிட்ட சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மினரல் சத்தும் அண்ட் விட்டமின் சி சத்தும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ உங்களோட போன்ஸ் அண்ட் வந்து உங்களோட டீத், பற்களுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஸ்வீட் அம்பலம் செடி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது என்ன டேஸ்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஸோ இது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா pineapple flavour and mango flavour இந்த மாதிரி தான் ஃப்ளேவரில் இருக்கும். சம்டைம்ஸ் ஸ்மெல்லுமே உங்களுக்கு மேங்கோ ஃப்ளேவரில் வரும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்பவே பழக்கப்பட்ட ஃப்ரூட் மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஸோ ஒட்டு செடி இது வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேப்பஞ்செடி பார்த்துருந்தீங்கன்னா, மலை வேம்பு வேப்பம் செடியெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதே ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடியது தான் உங்களுக்கு. இதே மாதிரி தான் கொத்து கொத்தாக உங்களுக்கு காய்கள் வைக்கும். ஸோ சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக டெய்லியும் நீங்கள் வந்து எக்ஸாட்டிக்கான ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் அப்டேட்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Rose Nursery will be helpful to you. நீங்கள் டெரஸ் கார்டனிங்கில் மேக் பண்ணுறதுக்காக என்னென்ன டவுட்ஸ் இருந்தாலும் தயங்காமல் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம்.
இதுக்கு காஸ்ட்லாம் எதுவும் இல்லை, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு டிப்ஸ் கைடன்ஸ் எல்லாமே வழங்கப்படும். உங்கள் செடிகளில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கைடன்ஸ் டீம் எப்போவுமே காத்துட்ருக்கு, உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். ஸோ இந்த பிளான்ட் இப்போ சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கா, சேல்ஸுக்கு கொடுக்குற பிளான்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேல்ஸுக்கும் இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்குங்க. சேம் இந்த ஃப்ரூட்டோடு இருக்கிற பிளான்ட்டே உங்களுக்கு சேல்ஸுக்கு கொடுப்போம். ஸோ அதுலேருந்து நான் ஒரு பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த பிளான்ட் உங்களுக்கு காயோடவே அப்படியே கொடுத்துருவோம். ஸோ இந்த பிளான்ட் வேணும்னா வெப்சைட் இல்லைனா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.